அமைப்பை துவங்குறதுக்காண்டி வரையில்லை. இப்போ என்னுடைய மீடியா, நீங்கள் எந்த அமைப்பு இந்த தமிழர், தமிழீழம், தமிழர் உரிமை, சர்வதேச விசாரணை என்று தமிழ் தமிழ் சார்ந்த விடயங்களில் எந்த அமைப்பு நிற்கிறதோ எங்களோட மீடியா வாங்க நான் ஃப்ரீயாக ப்ரொமோஷன் செய்தார். என்னுடைய மீடியா சொன்னால் நான் வேறு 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 மொழிகளை கொண்டு செய்ய வேண்டியது என்னுடைய அவா. இந்த நிகழ்வு எப்படி ஒழுங்குப எப்படி ஒழுங்குபடுத்தப்பட்டதுங்கிறத நான் ஒரு சிறிய ஒரு விவரத்தை சொல்லிட்டு தங்கிடுவேன். இன்றைக்கு வந்து நான் நினைக்கிறேன் கிணவருக்கு மெசேஜ் வந்திருக்கும். ஸோ நீங்களும் வீடியோ பார்த்து கொண்டிருப்பீங்க. என்னை பிடிச்சவனோட பிடிக்காம தான் இப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பாங்க. இன்றைய முழுக்க ஒரு மெசேஜ் போயிருக்கும், இவங்க ஒரு ட்ரோ, அதாவது சிங்கள காய்கூலி, இந்த நிகழ்வுக்கு போகாத எல்லாம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். நீங்கள் எவ்வளோ ஒரு இன பிறவி, நீங்கள் எவ்வளோ இன பிறவியான ஆட்கள். ஸோ நீங்கள் எவ்வளோ ஒரு கேவலம் கட்ட இருந்திருந்தால் இந்த மெசேஜ் அனுப்பியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் முதுகெலும்புல ஒரு திராணி இருந்திருந்தால் இங்கே வந்து சொல்லியிருக்கணும். நான் அனைத்து அமைப்புகளுக்கும் தனிப்பட்ட முறையில் நான் ஃபோன் பண்ணியிருந்தேன். எல்லாரும் வாங்கோ, இந்த மேடையில் வந்து எல்லாம் கதைங்கோ. இன்றைக்கு நடப்பு இன்றைக்கு நடக்கிற நிகழ்வில இருந்து இலங்கை எமது மண்ணில் இன அழிப்பு நடக்கவில்லை என்று ஒருத்தரும் சொல்லக்கூடாது. இன்றைக்கு நாங்கள் ஆணித்தரமாக உலகத்துக்கே சொல்கிறோம், இலங்கையில் நடந்தது தமிழ் இன அழிப்பு மட்டுமே. இன்றைய நிகழ்வுக்கு யார் காசு கொடுத்தது? நாங்கள் எந்த பொதுமக்களையும் காசு வாங்கல, எந்த பொதுமக்களையும் காசு வாங்கலை. நான் இங்கே இருக்கிற வர்த்தகர்களிடம் நான் நேரடியாக போய் சொல்லியிருந்தேன், நான் இப்படி ஒரு நிகழ்வு ஒழுங்குபடுத்த போகிறேன், அதற்கான செலவை ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னுடைய என்னுடைய கையில் காசு தர வேணாம், நான் என்னென்ன செலவு சொல்கிறேன் அதுகளை நீங்கள் நேரடியாக பே பண்ணிக்கொள்ளுங்கள். இங்கே இருக்கின்ற கொடி தொடக்கம் நான் இன்று நான் நினைச்சது, இங்கு எமது தமிழீழத்தில் ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் சிவப்பு மஞ்சள் கொடி இல்லாமல் புலிக்கொடி இல்லாமல் எந்த நிகழ்வு நடந்தது கிடையாது. இது எப்படி இங்கே மாற்றி கொண்டு வந்திருக்கிறீங்க எல்லா அமைப்புகளும்? அந்த ஒரு நோக்கத்தோட இரவிரவு ஒவ்வொரு சேலையும் காயில விழுந்து காலை விழுந்து பிரித்து இவ்வளோ கொடி காட்டி எடுக்கிறதுல அந்த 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 தருணம் இங்கே இருக்கிற என்னோட கூட நின்று எல்லாரையும் போய் சேரும். இதில் எனக்கு ஒரு கிரெடிட் ஒன்றும் இல்லை, நான் இது ஒன்றுமே இல்லை. இப்படி இப்படி நிகழ்வு செய்ய வேணும் என்று மட்டும்தான் நான் ஒழுங்குபடுத்தியிருந்தேன். அதை விட இங்கே இன்றைக்கு மார்னிங் பத்து மணிலேருந்து இங்கே நிற்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அனைத்து வர்க்க அனைத்து வர்த்தகர்களுக்கும் பெரிய நன்றி. அதை விட இன்னொரு முக்கியமான, நான் இந்த வருகிற கிழமை இந்த கிழமை இன்னொரு within four to five days யார் யார் எந்தெந்த வர்த்தகத்தினர் எவ்வளோ காசு தந்தாங்க என்று சொல்லி ஒரு கணக்கறிக்கை வெளியிடுவேன். ஏன்னா இது என்னுடைய காசு அல்ல, இது என்னுடைய பொதுமக்களுடைய காசு. நான் ஒரு டைம் கை நீட்டி காசு வாங்கும் போது நான் அதற்கு ஒரு பொறுப்பு கூறியவனா ஒரு பொறுப்பு கூறப்பவனாக நான் அமைஞ்சிருக்கிறேன். அந்த வகையில் அனைவருக்கும் இந்த கணக்காய்வு அறிக்கை வெளியிடப்படும். நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கொள்ளலாம் யார் எவ்வளோ காசு இருந்தது, எங்கே காசு போனதுன்னு சொல்லி இதுன்ற வெளிப்படைத்தன்மை எல்லார்ட்டையும் நான் சப்மிட் சப்மிட்.
இந்த இன்றைய நிகழ்வை பற்றி யாரும் விமர்சிக்கலாம், யாரும் விமர்சிக்கொள்ளலாம். உங்களுடைய விமர்சனங்கள் தான் எங்களை எங்களை வந்து மேலே தூக்கிவிடும். அதை விட வந்து கணவன் வந்து ப்ரொமோஷனுக்கு நீங்கள் சேர, அதுக்கு நீங்கள் சேர்ந்து தேவையில்லாத கதைக்கிறதுல எல்லாம் நிப்பாட்டி கொள்ளுவோம். நீங்கள் கதைங்கோ, இப்படி நீங்கள் கதை கேட்க நான் இன்னும் இன்னும் கொஞ்சம் மேலே வளருவேன். ஆகவே அன்பான என் உறவுகளே, இந்த செம்மணி என்ற இந்த புதகுழியை தயவு செய்து யாரும் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடாங்க. இது எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய சந்தர்ப்பம். இன்றைக்கு இந்த செம்மணி மண் தோண்டப்படுகின்ற நேரத்தில் மஹிந்த அரசாங்கமும் ரணில் அரசாங்கம் இருந்திருந்தால் அந்த வீதியை க்ளோஸ் பண்ணி புல்டோஸ் போட்டு அள்ளி கொண்டே கொட்டி எரிச்சு போயிருப்பார். இன்று எங்களுக்கு ஒரு இன்றைக்கு எங்களுக்கு ஒரு கதவு திறந்திருக்கு. ஸ்ரீலங்கா அரசாங்கமே இப்போ இருக்க அரசாங்கம் எங்களுக்கு ஒரு பாதை ஓப்பன் பண்ணியிருக்குது. இன்றைக்கு அந்த செம்மணி புதகுழியில் நின்று எங்களுக்கு தமிழ் மக்கள் போய் ஒர்க் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்குது. இன்றைக்கு அங்கே இருக்க பத்திரிகையாளர்கள் அதை பற்றி வெளி அதை பற்றி வெளிப்படக்கூடிய, அதை பற்றி எங்களுக்கு அனுப்பக்கூடிய அந்த வெளிப்பட தன்மை இருக்குது. இன்றைக்கு அந்த அது செம்மணி குழியை போய் வந்து ஒர்க் பண்ணி போட்டு வீட்டை போய் கொஞ்சம் இருக்கிறார். அந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் வந்திருக்கு. இந்த சந்தர்ப்பத்திலையும் நீங்கள் கொத்துரொட்டி போட்டு தான் போவீங்க, இங்கே வந்து கடலை விற்க தான் போவீங்க, கடலை வாங்கத்தான் போவீங்க என்று போனால் உங்களை பொறுத்தது. அதான் நான் வெரி கிளியராக சொல்லிட்டேன். இங்கே வந்த நிகழ்வுக்கு எனக்கு முதலப்பட்ட காதலோடி போட விருப்பம் இல்லை, ஒரு தண்ணி போத்ததை தவிர வேறு ஒன்றும் கொடுக்கவே எனக்கு விருப்பம் இல்லை. அப்படி இருந்தும் அதில் வந்து ரூபன்னு சொன்னால் கணா இல்லை கொஞ்சம் இருக்கிறாங்கன்னு கொஞ்சம் மழை வந்து கொஞ்சம் தீய ஒன்றுங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் இங்கே நிற்கிறது ஒரு வந்து ஒரு வேலை தோய்ந்து நிற்கிறோம். இங்கே வந்து கொண்டாடி போட்டு போகிறது வரைக்கும் நான் ஒருத்தரும் கூப்பிட இல்லை. இல்லை, தயவு செய்து இங்கே வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. நான் சொல்லிக்கொள்வது, இது ஏற்கனவே வந்து எல்லாரும் நிறைய சொல்லிட்டாங்க. நாங்கள் ஒரு அமைப்பு அல்ல, இங்கே யாரும் பிரசிடெண்ட் இல்லை, இங்கே யாரும் வந்து செக்ரட்டரி இல்லை, இங்கே யாருமே ஒரு பதவியில் இல்லை. நாங்கள் எல்லாம் ஒரு தனிப்பட்ட மனிதர், ஒரு தனிப்பட்ட மக்கள். சரி, இது எப்படி நான் சில சில விடயங்களை சில அமைப்பிடம், எங்களோட தமிழ் அமைப்பிடம் ஒரு ஒன்றிரண்டு விடயங்களை சொல்லி நான் என்னுடைய பேச்சை நிறுத்திக் கொள்கிறேன். அன்பான கனடாவில் இருக்கின்ற தமிழ் அமைப்புகளை, நீங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக தமிழர் சார்பாக உங்களுடைய நிகழ்வுகளை, எல்லா நினைவேந்தல்களை இந்த கனடியா மண்ணிலே நீங்கள் வழங்கி வந்துள்ளீர்கள். ஆனால் கடந்த சில வருடங்களாக கடந்த சில வருடங்களாக உங்களுக்குள்ள உங்களிடையிலே உள்ள அந்த கட்சி முரண்பாடுகளை ஒரு சுமூகமான முறையில் தீர்த்து ஓர் அணியில் நீங்கள் பயணிக்கணும். உண்மையிலே நீங்கள் இந்த இவெண்ட்டுக்கு இன்றைக்கு வந்திருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அவ்வளோ மக்கள்கிட்டேருந்து அவ்வளோ சப்போர்ட் வந்திருக்கு.
ஆஹ், சரி, எனக்கு இன்னைக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல மிச்சம். இனி அதுவுமே கோபம் வந்தால் வேறு என்ன வந்துடும். சரி, இதில் நான் இந்த உரையை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இங்கே வந்து எல்லாரும் ஸோ வீடு வீடு போகும்போது அவதானமாக போங்கள். இந்த இடம் இந்த இடத்தை விட்டு போகும்போது ஒரு காபேஜ் கீழே போட்டுறாங்க. என்னென்னு சொன்னால், நாங்கள் எல்லாம் ஒரு வந்த வழி ஒன்று இருக்குது. நாங்கள் மற்றவர்களின் மற்றவர்கள் அந்த நிகழ் ஒரு நிகழ்வை நடத்தி போட்டு அந்த இடத்த குப்பையாக போட்டு விட்டு போகிற மாதிரி நாங்கள் போகலாது. நாங்கள் எல்லாமே இனி இந்த இவெண்ட் முடிய நாங்கள் எல்லாம் செட் ஃபுல்லுக்காக கலைச்சி கொண்டு போகிறதுக்கு டைம் எடுக்கும். ஆகவே உங்களால் முடிந்த ஒத்துக்கள் ஒத்துழைப்புகளை எங்களுடைய நண்பர்களுக்கு, எங்களுடைய எங்களுடைய சக தோழர்களுக்கு வழங்குங்கள் என்று கூறி இந்த விடையை முடிக்கிறேன். நன்றி.
ஒரு நடனம் அடுத்ததாக ஆசிரியை வனிதா குகேந்திரன் அவர்களுடைய மாணவிகள் வருகிறார்கள். கலைக்கோயில் ஆ, நுண்கலை கல்வியகத்திலிருந்து அகினா மதுரங்கன், அப்சரா ராமேஸ்வரன், கபீஷா பரணிதரன், கிருத்திகா புஷ்பராசா, லெபீசா பரணிதரன், சபினயா குணதாசன், பிரீத்தி ஞானதாசன்.